ஒளி கண்ட பின் அங்க இருக்கக்கூடிய சிலை தெரிகின்றது, அதன் அருகில் இருக்கக்கூடிய பொருள்கள் தெரிகின்றது. அப்ப தீபாராதனை காட்டும் போது பொருளிலிருந்து செயல்படும் இத்திறன் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ண வேண்டும். அந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும். அந்த இதை உண்மையை உணர்த்தி அந்த மகரிஷியின் அருளை நான் பெற வேண்டும். இந்த மலரின் மனம் நான் பெற வேண்டும். இது என் உடல் முழுதும் படர வேண்டும். என்னை பார்ப்போர் அனைவரும் இந்த மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும். என் சொல்லை கேட்போர் கனியைப் போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெற வேண்டும். என் சொல்லை கேட்போர் வாழ்விலே கனியைப் போன்ற ஒரு வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நாம் எண்ணுவது உயிரான நிலைகளுக்கு இங்கு அபிஷேகம். ஆக சந்தனத்தைப் போல நறுமணம் பெற வேண்டும். அதை நுகர்ந்தோர் உணர்வுகளில் மகிழ்ச்சி பெறுவது போல நான் சொல்லை சொல்லை கேட்போர் உணர்வுகளில் அவர்கள் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்ற இந்த நினைவினை நாம் எண்ணத்தால் எண்ணி நாம் உயிரான ஈசனுக்கு இங்கே அபிஷேகம் நாம கோபமாக எண்ணும்போது நாம் உயிருக்குட்பட்டுதான் இது அபிஷேகம் ஆகின்றது. நாம் உயர்ந்த குணத்தை நாம் எண்ணும்போது உயிருக்குள் அது படும்போதுதான் அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளை தோண்டி அந்த அலைகளாக அனுப்புகின்றது. இதைத்தான் ஆலயங்களில் அபிஷேகம் காட்டுவது. நீ எண்ணும் இந்த உணர்வின் தன்மை உன் உயிரான ஈசனுக்கு இந்த நற்குணங்கள் எடுத்து அபிஷேகம் செய் என்று பொருளை காட்டி நினைவுண்டு எண்ணத்தால் எடுத்து அதனை நீ சுவாசிக்கும் போது இந்த உணர்வின் அலைகள் உனக்குள் ஈசனுக்கு அபிஷேகம் இந்த உணர்வின் அலைகளாக நீ அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அது யார் நாம் இப்ப செய்கின்றோம்? இதை யாருமே இதை செய்வதில்லை. ஆனால் அந்த கோயிலின் தத்துவத்தை தெரிவதற்கு பின்னாடி நாம் அர்ஜுன சீரர் காசை கொடுத்து போட்டு என் பையனுக்கு கார்த்திகை நட்சத்திரம் அதுக்கு அபிஷேகம் செய், அவன் ஜாதகக்காரன் சொன்ன பிரகாரம் இவன் கெட்ட நேரமா இருக்குது, என்ன சொன்னாலும் உன்னையவே நான் வணங்கிட்டு இருக்கிறேன், அவன் இப்படியே போயிட்டு இருக்கானே, என்னைக்குதான் கண்ணை திறந்து நீ முழிக்க பார்த்து முழிச்சு பார்க்க போறையோ அப்படின்னு வேதனை தான் குவிக்கின்றோம். எந்த உணர்வை நாம் அபிஷேகம் செய்கின்றோம்? நாம் எண்ணும் உணர்வின் சத்தை நாம் ஈசனுக்கு அபிஷேகம் செய்தாலும் அந்த நறுமணமான இந்த சத்து உடலான சிவனுக்கு அமுதாகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நற்குணங்களான உணர்வுகளுக்கு நல்ல உணர்வினை இயக்கணும், அது அமுதாக அங்கு சேர்கின்றது. இதனை நாம் பக்குவப்படுத்துவதற்குத்தான் மெய்ஞானிகள் ஆலயங்களை கட்டி நாம் அந்த உயர்ந்த குணங்களை எண்ணி அந்த உணர்வினை சுவாசித்து நமக்குள் வினையாக சேர்த்து அந்த வினைக்கு நாயகனாக நம் உயிர் அதை விளையச் செய்து அந்த உணர்வின் ஆற்றலை தன்னுடன் அணைத்து செய்து அந்த வினைக்கு நாயகனாக இந்த விண் சென்ற அந்த ஒளி சரீரம் பெற்ற அந்த ஞானிகள் சொன்ன வழியில் நாம் சென்றால் இந்த நாம் உடலை விட்டு சென்ற அந்த ஞானிகளின் ஈர்ப்போட்டத்துக்குள் நாம் சேர முடியும். அதனை நாம் நிலைப்படுத்துவதற்குத்தான் இப்போது நாம் நாம் மூதாதையுடைய நிலைகளை இது கடந்த காலங்கள் ஆகிவிட்டது. இனி நாம் உடலை விட்டு பிரிந்து சென்றவர்களை இதுபோல அந்த ஞானிகளின் உணர்வை நமக்குள் வளர்த்து இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் நினைவு கூர்ந்து அந்த மகரிஷியின் அருளை உங்களுக்குள் கூட்டி நாம் இன்று பௌர்ணமி நாள் என்று இனி நம்மை உடலை வாழ்ந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அவர்கள் ஒளி சரீரம் பெறக்கூடிய அந்த நன்னாளாக எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி அந்த மகிழ்ச்சியின் அருள்வழிகளை உங்களுக்கு கூட்டப்பட்டு அதனின் தன்மையை உங்களுக்குள் வளர்த்து இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாத சேர்ந்த இருளை நீக்கும் நிலையை பெறச் செய்து எண்ணும் போது மகிழ்ச்சியின் அருள்வழி பெற்று உங்கள் உடலுக்குள் அறியாத வந்த தீமையை நீக்கி உணர்வின் நினைவுகளை என்றும் சப்தரிஷி உணர்வுடன் கலந்து நாம் அழியாத சரீரமான நிலையை நிலையான சரீரம் பெறும் தன்மையை உருவாக்கும் நன்னாள் தான் பௌர்ணமி.
ஆகவே அதனால் தான் என் குருநாதர் தேர்ந்தெடுத்த இந்த நன்னாளை நாம் எடுத்து நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து இந்த நிலையில் உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்ய வேண்டும். அந்த இணைந்து விட்டால் அவர் பிறவா நிலையை பெறுகின்றனர். நம்முடன் வாழ்ந்த உணர்வுகள் நமக்குள் ஒன்றிய உள்ளது. நாம் நினைவுகூர்ந்து விண்ணை நோக்கி எண்ணும் போது அந்த நினைவு அங்கே சென்று அந்த சப்தரிஷி மண்டலத்திலிருந்து வெளிப்படும் இந்த உணர்வை நுகர்ந்து நாம் அறியாத தீமைகளை நீக்கி நாம் என்றும் ஒளி சரீரம் பெறக்கூடிய நிலையான உணர்வை கூர்ம அவதாரமாக நாம் எண்ணுவோமே என்றால் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் பிறவா நிலை அடைகின்றோம். என்றால் கடந்த காலங்களில் செய்யவில்லை, இன்று புதுசா சென்ற பின் இந்த நிலையை நாம் பின்பற்றுவதற்காக இப்படி கூட்டு தியானங்களை செய்து உணர்வின் எண்ணங்களை அந்த மகிழ்ச்சியின் அசக்தி எல்லோரும் பெற வேண்டும் என்று ஏங்கச் செய்து அந்த உணர்வின் ஆற்றலை ஒருக்கணைந்து செயல்படுத்துகின்றோம். இதை ஒருக்கணைந்து செயல்படுத்துவதற்குத்தான் ஆலயங்களில் தேரை வைத்து எல்லோரும் ஒரு மனதுடன் அந்த தேரை இழுத்தால் அது எல்லை வந்து சேரும் என்ற நிலைகள் போல நாம் கோயில்களிலே செல்லக்கூடியவர் அனைவருமே நாம் எல்லோரும் அந்த தெய்வ குணத்தை காக்க வேண்டும். இங்கே வருவோர் அனைவருமே நலம் பெற வேண்டும், மகரிஷின் அருளி பெற வேண்டும், அந்த மலரைப் போல மனம் பெற வேண்டும், அவர் வாழ்விலே மகிழ வேண்டும், இங்கே வருவோரெல்லாம் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று இந்த ஆலயங்களுக்கு செல்வோரெல்லாம் ஒரு மனது அடை ஒரே நிலைகள் செய்தால் அந்த ஆலயத்துக்குள் நாம் பல குழம்புகள், அதாவது குழம்பு வைக்கும்போது காரம், புளிப்பு, உப்பு இதையெல்லாம் சேர்த்து சுவையாக்குவது போல மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தகைய உணர்வின் நிலை கொண்டு வந்தாலும் அந்த ஆலயங்களுக்குள் சென்ற பின் ஒரே மனது கொண்டு நலம் பெற வேண்டும் என்று எண்ணும்போது அவை அனைத்தும் வெறுப்பு வெறுப்பு இல்லாதபடி சுவைமிக்க உணர்வாக அங்கே விளைந்து இந்த உணர்வின் அலைகள் அங்கே கலக்கின்றது. அங்கே பூமியின் நிலைகள் கொண்டு அங்கே பதிவாகின்றது. அதே போல நினைவு கொண்ட உணர்வுகள் வே ஊழ் வினையாக நமக்குள் பதிவாகின்றது. அந்த உணர்வின் எண்ண அலைகள் அங்கே படர்கின்றது. சூரியன் காந்த சக்தியால் அங்கே கலக்கப்படுகின்றது. இதைத்தான் நம்மை புனிதப்படுத்தும் ஆலயமாக இந்த ஆலயங்களை அமைத்த அந்த மெய்ஞானிகள் நம்மை அறியாது சேர்ந்த நம்மை அறியாது சேர்ந்த தீவினையை நீக்கி நல்வினையை சேர்க்கும் நிலையும், சகோதர பாசத்துடன் வாழ்ந்திடும் நிலையும், எல்லோருடைய எண்ணங்கள் ஒன்று சேர்த்து வலுவான நிலைகள் கொண்டு பூமியிலே பழுந்து கொண்டிருக்கும் நஞ்சிலிருந்து நாம் காற்று காப்பாற்றிக் கொள்ள இந்த உணர்வின் நிலைகளை அன்று செய்தார்கள். ஆனால் அதை நாம் இன்று யாரும் செய்யவில்லை. இந்த விஞ்ஞான உலகில் எங்கேயோ சென்று விட்டது. ஆகவே இன்று விஞ்ஞான உலகத்திலே நாம் இன்று பிக்னிக் செல்ற மாதிரி ஆலயங்களுக்கு கூட்டமாக சென்று ஆலயங்களுக்கு நைவேத்தியம் செய்வதும் நம்மை அறியாதபடி நாம் செயல்படுத்திக் கொண்டு வருகின்றோமே தவிர உண்மையின் நிலைகள் நாம் அறியவில்லை. ஒருவர் இங்கிருந்து என்று என்னமோ இதை எடுத்துக்கொண்டு போறார், இருமுடி எடுத்துக்கொண்டு போனாலும் இன்று இங்கிருந்து ஆமா, இது முருகனுக்கு இருமுடி எடுத்துக்கொண்டு போறதும் அவர்கள் செய்தால் அதனால் நாங்கள் செய்கிறேன் என்று, எங்க சாமிக்கு நாங்கள் கொண்டு போறோம், உங்க சாமிக்கு நீங்க கொண்டு போறோம் என்று இந்த குணங்களின் பாகப்பிரிவினையை போட்டு இதை போல மேல மருவத்தரும் இங்கிருந்து கால்நடையாக சேர்ந்து நாங்களும் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று எங்க சாமிக்கு நாங்க கொண்டு போறோம், உங்க சாமிக்கு நீங்க கொண்டு போறோம். இதிலையும் வெறுப்பும் வேதனையுடைய நிலைகள் எடுத்து உண்மையின் நிலைகள் நம்ம அறியாதபடி யாரோ தெய்வம் செய்கிறார் என்று எண்ணுகின்றனர். நாம் எண்ணும் எண்ணமே இறை.
அந்த இறையின் செயலை நமக்குள் தெய்வம். நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் செயலாக தான் நம் உடல் இயக்குகின்றது. நாம் உயிரின் தன்மை அது கடவுளாக இருந்து எண்ணியதை இயக்குகின்றது, இயக்கி உணர்வை உடலாக்குகின்றது. உணர்வின் நிலைகள் அதை செயலாக நமக்குள் தெய்வமாக நின்று நாம் எடுத்துக்கொண்ட எண்ணமே அது செயலாகின்றது. ஆகவே இந்த உண்மையை உணர்த்தியது அகஸ்தியன். அதனால் அதன் வழிகளிலே நாம் பின்பற்றி இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ளத்தான் இந்த பௌர்ணமி தியானத்தை வைத்தோம். இப்போ கேட்டுணர்ந்தார் அனைவருமே இதை போல இப்ப நாம் வயலை எப்படி பண்படுத்தி அதில் மற்றதை நீக்கி வித்துகளை வீங்கி நாம் நீர்ப்பாய்ச்சி அதை விளை வைக்கின்றோமோ அதை போல உங்க மனதினை பண்படுத்தி அருண் ஞான வித்துகளை உங்களுக்குள் பதிவு செய்து அதை நீங்கள் தியானம் என்ற காந்த சக்தியை நீங்க அந்த நீராக எடுத்து அந்த உணர்வின் தன்னை செடியை நீர் ஊற்றி வளர்ப்பது போல இந்த அருஞான சக்தியை வளர்த்திட சூரியனின் காந்த சக்தியை எடுத்து நாம் உரமிடுவது போல மகரிஷியின் அருள் சக்தியை நாம் ஒவ்வொரு நிமிஷம் நமக்குள் இட்டு உரமிட்டு களைகள் முளைக்காது தலக்குள் தீய விடைகளை துடைத்து மெய்வழி காணும் நிலையை இன்று இந்நேர வரையிலும் உபதேசித்ததும் உங்க மனதினை பண்படுத்தி அருஞான வித்தை உங்களுக்குள் பதிவு செய்திருக்கிறோம். நன்னீரை ஊற்றுவர அடுத்து நாம் தியானிக்கப் போகின்றோம். இதை முறைப்படுத்தி ஒவ்வொருவரும் உங்களை நம்பி இதை எடுத்தீர்கள் என்றால் உங்க உயிர் எண்ணியதை இயக்கி காட்டும். அதே உயிர் உங்க உடலுக்குள் இயக்கி காட்டி இந்த உணர்வின் தன்மை விளை வைத்து அதனை நிலையாக அதை செயலாக்கி அந்த ஞானிகள் சென்ற பாதையில் நீங்க அங்கே செல்லலாம். இல்லை விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் அற்புதங்களை செய்து அணுவை பிளந்து ஆற்றல் மிக்க நிலைகள் இருக்கும்போது பிரிது ஒன்றினை ஒருவனை அழித்து விட்டு தான் வாழ்ந்திடும் எண்ணம் கொண்டு உலகை அழிந்திடும் நிலைகள் கொண்டு சிக்குண்டு நாம் வேதனையும் வெறுப்பு கொண்டு இந்த உணர்வின் தன்மை கொண்டு மீண்டும் மனித உடலுக்குள் சிக்குண்டு நாம் பரிணாம வளர்ச்சி தேயும் நிலைகளை பௌர்ணமி தேய்வது போல தேய்ந்து மீண்டும் புழுவின் நிலையை அடையலாம். இதுல உங்களுக்கு எது புரியுமோ அதை செய்யலாம். நீங்கள் பெற வேண்டும் என்ற ஆசையில தான் இதை சொன்னேன். ஆனால் நீங்க எடுத்துக்கொண்ட நிலைகள் கொண்டுதான் நீங்க வளர முடியும். நான் அதை செய்வேன், பூனை செய்வேன், நானை செய்வேன், குதிரை செய்வேன் என்றால் நான் உண்மையை கண்டேன், எனக்குள் அதை வளர்த்துக் கொண்டேன், உணவின் சொல்லாக வடிக்கின்றேன், கேட்டுணர்ந்த உங்களுக்குள் பதிவு செய்து அதனை நீங்க வளர்த்துக் கொண்டால்தான் உங்க உயிர் அதை வளர்க்குமே தவிர நான் உங்களுக்காக வேண்டியது நீங்க நலம் பெற வேண்டும் என்று நான் வேண்டலாம். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வேணும் போது எனக்கு தான் அந்த சக்தி கூடுகின்றது. நீ கீதையில் இதைதான் சொல்லுகின்றான், நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்ற. நீங்களெல்லாம் நலம் பெற வேண்டும், உங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காண வேண்டும் என்று நான் தியானிக்கும் போது அந்த உணர்வின் சக்தியை நான் பெறுகின்றது, என் உடலுக்குள் பெறுகின்றது. ஆனால் என்னை பார்க்கும்போது நீங்க நீங்கி போகும் என்று சொல்லும் போது இந்த துன்பத்தை துடைக்க, இந்த அழுக்கு சோப்பு போட்டு துடைச்ச மாதிரி அந்த நிமிஷத்துக்கு வேண்டுமென்றால் துன்பத்தை துடைக்கலாம், உங்க காரியத்தை வேண்டுமென்றால் சாதிக்கலாம். ஆனால் அடுத்த கணம் நிலையான நிலைகள் எடுக்க வேண்டும் என்றால் நீங்களும் இதை போல அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கினால்தான் அது உங்களுக்குள் அது விளைந்து அந்த நிலையை உங்களுக்குள் காத்திட முடியும். ஆக சாமி எனக்காக வேண்டிய செய்தால் நல்லா இருக்கும் எண்ணினால் அது தப்பு. சாமி சொன்ன நிலைகள் நாம் எடுத்துக்கொண்டால் நாம் நல்ல நிலை அடையலாம் என்று தன்னம்பிக்கை வேண்டும். ஆக நமக்குள் சுழன்று இருக்கக்கூடிய இந்த கட்டை கதையை நாம் ஒருவர் திட்டுவார் என்றால் அவரை மீண்டும் எண்ணும்போது அந்த ஆத்திரம் வருகின்றது. ஒருத்தர் வேதனைப்படை செய்வார் என்றால் அவரை எண்ணும்போது வேதனையான உணர்வு சுவாசித்து அந்த வேதனையாக தொடங்கி கொண்டுகிறோம். குழந்தை மேல் பாசமாக இருந்து இவன் இப்படி இருக்கிறான் என்று ஏக்கத்துடன் சோர்வுடன் வந்தால் அந்த சோர்வான நிலை கொண்டு நம்மளை செயலற்றதாக இருக்கின்றது. இதே போலதான் மனித வாழ்க்கையில் இத்தகைய தன்மையிலிருந்து மீட்டிய அந்த ஞானியின் உணர்வை நாம் நிறந்தால் இதை அனைத்தும் மீட்டிவிட்டு மைஞானியின் உணர்வு நமக்குள் சென்று சோர்வடையும் தன்மையை நீக்கிவிட்டு மெய் ஒளி பெறும் உணர்வாக நமக்குள் விளைந்து இந்த உடலை விட்டு நாம் சென்றால் மெய்ப்பொருள் காணும் நிலையில் மெய்ப்பொருளாக நம் உயிரின் தன்மை ஒளியின் சரீரமாக ஆவது தின்னும் அந்த நிலைகள் பெற வேண்டும் என்றுதான் எனக்கு குருநாதர் உபதேசித்தார். அதன்படி நீங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும். உங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காண வேண்டும். இந்த உடலை விட்டு சென்றால் என் ஒளியின் சரீரமாக ஆக வேண்டும் என்று உங்களை நான் நினைத்து என் மகிழ்ச்சியின் அருளான காட்டிய அந்த மகிழ்ச்சியின் சப்தரிஷி மண்டலத்தை எண்ணி எங்குகின்றேன். அந்த உணர்வின் தன்மையை நான் எனக்குள் வளர்கின்றது. உங்களுடன் இணைந்து சேர்ந்து வளர்ந்த அந்த உயிரான்மாக்கள் மறுவரை இல்லாத நிலைகள் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று சதா நான் தியானிக்கின்றேன். ஆக என் குரு பலம் கொண்டு அதனை அவர்கள் பெற வேண்டும் என்று எண்ணியதனால் அந்த உணர்வின் தன்மை எனக்குள் விளைகின்றது. நான் என்னுடைய நிலைகள் கூர்மை அங்கே செல்லுகின்றது. நான் இந்த உடலை விட்டு சென்றால் நிச்சயம் நான் அங்கே செல்வேன். அதே போல நீங்களும் இதை போல பிறர் சொல்லும் துன்பமான நிலைகளை நீக்க அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெற வேண்டும். அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் அவர் காண வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் அதனின் உணர்வு உங்கள் உயிர் அங்கே படைக்கின்றது. அதனின் நிலையாக அங்கே விளை செய்கின்றது. அவர் உடலை விட்டு சென்றால் நீங்கள் அங்கே செல்லலாம். இதுதான் மெய்ஞானிகள் காட்டிய நிலைகள். இந்த வாழ்க்கை என்றும் நமக்கு சதமல்ல. இந்த உடல் இன்று நமக்கு நிதனமல் அல்ல. இந்த உலகம் நமக்கு சொந்தம்தான். அதே சமயத்தில் அந்த உலகத்துக்குள் இருக்கும் நல்பொருளை நமக்குள் சொந்தமாக்க வேண்டும். அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் விளைய வைக்க வேண்டும். அந்த மெய்ஞானிகள் காட்டிய உணர்வு நமக்குள் ஆகும்போது அது சொந்தமாகி அதனின் நிலை அதுவாகி அதனின் நிலையில் நாம் ஆகின்றோம். இந்த நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து அடுத்து நாம் தியானிப்போம். கொஞ்சம் காத்து மணி என்னாச்சு? நேரம் ஆகுதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். சினிமா போனா ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறோம். அங்கே எந்த உபசமானாலும் கூட சினிமா முடிவு போனா ஐயோ நேரம் ஆகி போச்சே அப்படி நீங்க நினைக்கிறீங்க. ஆக அதே போல இப்ப நீங்க இந்த உயர்ந்த சக்திகள் பெற வேண்டும் என்று முன்னோர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இன்னொரு பிறவே நிலை பெறாத நிலைக்காண்டி இந்த ஓங்கி வளரச் செய்வதும், அடுத்து இன்று வறட்சியான நிலைகளிலிருந்து ரொம்ப அவசப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் அந்த அருஞானியுடைய உணர்வு உங்களுக்குள் விளையச் செய்து உங்கள் எண்ணம் இந்த உணர்வலையுடன் கலந்து அந்த மேகங்கள் கலந்து நல்ல மழை பெய்ய செய்வதற்கும் இன்று நாம் வைத்திருக்கிறோம். ஏனென்றால் நாம் வேதனையும் வெறுப்பான நிலைகள் எடுக்கும்போது இந்த உணர்வுகள் கலந்து மேகத்தில் இருக்கும் தீய நிலைகளும் அதை அழித்து விடுகின்றது. மனிதன் தன்னை காத்துக்கொள்ள அணு வெடிகளை உருவாக்கி பல நிலைகள் நஞ்சு கொண்ட உணர்வுகளை பாய்ச்சிய நிலைகளால் மனிதனிலிருந்து உருவாகியதான் அந்த நஞ்சு கலந்த உணர்வுகள் கலக்கச் செய்து இன்று மேகங்களை அழிக்கச் செய்து நல்ல மழைகள் பெய்யாது தடை விதிக்கின்றது.
ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து மீண்டு உங்கள் உணர்வுகள் இங்கே கூட்டமைப்பாக இருந்து நீங்கள் வெறும் ஒளி உணர்வு அலைகள் அனைத்தும் சூரியன் காந்த சக்தியால் கவரச் செய்து உங்கள் உயர்ந்த உணர்வுகள் இங்கே படரச் செய்து தீமைகளை விரட்டும் நிலைகள் கொண்டு இன்று நாம் ஒரு வேப்ப மரத்தின் கசப்பான உமட்டல் மற்ற நிலைகளை அதை நகர்த்திச் செல்வது போல உங்கள் உணர்வின் தன்மையை தீமை நிலைகளை அதை அகற்றி உங்கள் உணர்வின் தன்மையை இங்கே படரச் செய்து நாம் நம்மை சார்ந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் ஒருங்கிணைந்து மெய்ஞானின் உணர்வுகள் நமக்குள் படர்ந்து இந்த உலகம் அழிந்திடும் நிலைகளிலிருந்து நம்மை மீட்டி இந்த உடலை விட்டு நாம் சென்றால் என்றும் நிலையான ஒளி சரீரம் பெறும் தன்மையை நீங்கள் அடைய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த மழை பெய்ய வேண்டும். இல்லை என்றால் மழை இல்லை என்றால் உணவுகள் நமக்குள் சரியாக இல்லை என்றால் நிச்சயம் நாம் வேதனைப்படத்தான் செய்வோம்.